நம்ம இலக்கியா சிறையில் வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி இந்த அஞ்சலி வசமா கையுங்களமா சிக்கணும், நம்ம கார்த்திக் அந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, நம்ம இலக்கியா முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த அஞ்சலி இந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்கக்கூடாது. இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தி இந்த அஞ்சலியை வீடு விட்டு வெளியே துரத்தணும். இல்லை அப்படின்னா நம்ம கௌதமையும் இந்த குடும்பத்தையும் கண்டிப்பா இவ நிம்மதியாகவே இருக்க விட மாட்டா. இந்த அஞ்சலிக்கு நம்ம எத்தனை முறையோ பார்த்தீங்கன்னாக்கா மன்னிச்சு விட்டோம். ஆனா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியை மன்னிச்சு விடுறது முட்டாள்தனம் அப்படின்னு நம்ம இலக்கியாவுக்கு இப்பதான் வந்து புரிஞ்சிருக்கு. நம்ம வந்து ஏற்கனவே பல முறை கமெண்ட் பாக்ஸ்ல கழுவி கழுவி வந்து ஊத்திருக்கோம். இந்த பாரு இலக்கியா, அந்த அஞ்சலியெல்லாம் வந்து திருந்துற ஜென்மமே கிடையாது, அந்த அஞ்சலியை மன்னிச்சு விடாத, அந்த அஞ்சலியை ஜெயில பிடிச்சி போடு, அந்த அஞ்சலியை வீட்டை விட்டு வெளியே துரத்து அப்படின்னு நம்ம நிறைய காலத்துக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டோம். ஆனா நம்ம இலக்கியாவுக்கு இப்பதான் புரிய வந்திருக்கு. நம்ம இலக்கியா பையனுக்கு இந்த அஞ்சலிக்காக ஒரு பயங்கரமான பிளான் வந்து போட்டிருக்காங்க. அந்த பிளான் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அந்த பிளான் எல்லாம் என்ன அப்படின்ட்டு கண்டிப்பா நீங்களே வந்து ப்ரொமோல வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம இலக்கியா பதினாக்க குடும்பத்தோட பதினாக்க ஜோசியரை பார்க்கறதுக்காக வந்து போக போறாங்க. ஆனா அந்த இடத்துல பதினாக்க நம்ம ஜோசியர் ஐயா இல்லை, வேற ஒரு சாமியார் தான் பதினாக்க இருக்க போறாங்க. அந்த சாமியாரை பத்தி நம்ம இலக்கிய ஒரு பயங்கரமான கதை சொல்ல போறாங்க. இவர் பதினாக்க ஒரு மிகப்பெரிய முனிவர். இவர் சொல்றது எல்லாமே பதினாக்க அப்படியே நடக்கும். நம்ம வாழ்க்கையில என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லா கதையும் அப்படியே வந்து சொல்லுவாரு அப்படின்னு மாதிரி பதினாக்க சொல்ல போறாங்க. ஏன்னா நம்ம இலக்கிய பதினாக்க முன்னாடி அந்த முனிவர்கிட்ட அந்த குடும்பத்தோடைய கதையை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம வசந்த் பதினாக்க அந்த முனிவரை பதினாக்க காசு கொடுத்து வந்து கரெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால பதினாக்க நான் அந்த முனிவர் பதினாக்க வீட்டுல யாரை பத்தி என்ன சொன்னாலும் அப்படியே பதினாக்க கரெக்டா வந்து இருக்க போகுது. அதை பார்த்து நம்ம பைரவி மேடம் பதினாக்க பயங்கரமா வந்து ஷாக் ஆக போறாங்க. அதை வச்சுதான் நம்ம இலக்கிய பதினாக்க இந்த அஞ்சலிக்கு வந்து குழி வெட்ட போறாங்க. இப்போ வரப்போற எபிசோட்ல நம்ம ஜானகி அம்மா தான் பதினாக்க குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு மாதிரி சொல்லி குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் வந்து கூட்டிட்டு போக போறாங்க. நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி முன்னாடியே அந்த முனிவர் பதினாக்க அந்த கோயில் வந்து இருக்காங்க. நம்ம வசந்தும் பதினாக்க அங்கேயே வந்து இருக்காங்க. இப்போ நம்ம ஜானகியம்மா பதினாக்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்ப இந்த அஞ்சலி பைரவி எல்லாருமே வந்து போறாங்க. அப்பதான் இந்த பைரவி பதினாக்க அந்த முனிவரை வந்து பாக்குறாங்க. அப்பதான் பதினாக்க அங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் பதினாக்க இந்த பைரவியோடைய காது கேட்கிற மாதிரி வந்து கதை சொல்றாங்க. இந்த முனிவருக்கு பதினாக்க இதுக்கு முன்னாடி நடந்தது, இதுக்கப்புறம் நடக்க போறது எல்லாமே வந்து தெரியுமா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. உடனே இந்த பைரவி பதினாக்க அந்த முனிவர்கிட்ட போயிட்டு பேசுறாங்க. சந்தேகத்தில் தான் வந்து பேசுறாங்க. ஆனா அந்த முனிவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பைரவியுடைய குடும்பத்தை பத்தி எல்லா கதையும் அப்படியே சொன்னதும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பைரவி அப்படியே வந்து நம்பிட்டாங்க. உடனே இந்த அஞ்சலியை கூப்பிட்டு இவளுக்கு என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு மாதிரி கேட்கும் போது தான் அந்த முனிவர் பார்த்தீங்கன்னாக்கா காரி இந்த பைரவியுடைய மூஞ்சில வந்து துப்புறாங்க. இவ கர்ப்பமே கிடையாது, இவ எல்லாரும் உங்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கா, அது தெரியாம நீங்க வந்து என்ன இப்படி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த முனிவர் பையனுக்கு சொல்ல போறாங்க. அதை கேட்டு இந்த பைரவி பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாம அந்த அஞ்சலியை அடிச்சு ஓட விட போறாங்க. பார்க்கவே செம காமெடியா வந்து இருக்க போகுது. இப்படி நடந்தா எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.